இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பூனைங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ராங்கியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபீமேல் டாகுன்னா என்ன பண்ணுவோம், மோஸ்ட்லி கொண்டு வந்து ரோட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி இவளை விட்டுட்டு போயிருந்தாங்க யாரோ ரோட்டில். பசிக்காக போய் கோழி ஏதாவது துரத்திருப்பா போல். உடனே என்ன பண்ணாங்க, கோழி வச்சுருக்கவங்க மண்டையை உடச்சி ஒரு பனை மரத்துக்கு கீழே போட்டாங்க. இறந்துருச்சுன்னு நினச்சி போட்டாங்க. சரி, நான் ஒர்க்கு முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா விழுந்துட்டு இருந்துச்சு, ரொம்ப ப்ளீடிங்கில் மரத்துக்கு கீழே தலையெல்லாம் உடச்சிருந்தாங்க. சரி, நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போய் ஒரு சாக்கு எடுத்துகிட்டு போய் தூக்கிட்டு வந்தோங்க. தூக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நைட்டில் எந்த வெட்டினரி டாக்டரும் ஃபோன் எடுக்கலை, எமர்ஜென்சி கிடைக்கல. ஸோ ப்ளீடிங்லாம் அரெஸ்ட் பண்ணி நைட் ஃபுல்லாக நம்மளே பார்த்து அப்புறம் காலையில் போய் இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அவளை ரெடி பண்ணோம். இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயாச்சு ராங்கிக்கு. ஆப்ரேஷன் பண்ணியாச்சு அவளுக்கு. அதுக்கப்புறம் வேக்சின்லாம் பர்ஃபெக்டாக போட்டாச்சு. இப்போ நம்மளுக்குரிய இன்னொரு இடம் இருக்குது, அங்கே வந்து இருக்காங்க. இப்போ எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, சூப்பராக இருக்காங்க. காது மட்டும்தான் கொஞ்சம் டேமேஜு. ரொம்ப நேரம் தூங்கி எந்திரிச்சானா விழுந்துருவா. ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும் இப்படி ஸ்டெடி ஆகிறதுக்கு. மித்தபடி ராங்கி வந்து பயங்கர ஹாப்பி ஹாப்பி அழகாக இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த சிக்கனுக்காக அடி வாங்கினாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் நாலு நாள், மூணு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள் எப்போல்லாம் முடியுதோ அவளுக்கு சிக்கன் பிஸ்கெட்டு தான் மெயின் ஃபுட்டாக வந்து கொடுக்குறது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இப்போ வந்து செம்ம ஹாப்பியாக நம்ம கூட இருக்கா. ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ராங்கியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ராங்கிக்கு ஒரு புது பிரச்சனை. அந்த பிரச்சனை யாராலன்னா நம்ம விக்கி பையனால். விக்கிக்கு வந்து நாய்னாவே பிடிக்காது. அதனால் இவன் ரொம்ப சாஃப்டாக இருக்கனால அவனுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ராங்கியை வச்சு வச்சு விளாசுறான். செம்ம அடி அடிக்கிறான் ராங்கியை. ஆனால் வந்து ரொம்ப நல்ல டைப். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களை கோழியை துரத்துதுன்னா துரத்தி விடுங்க. ரெண்டு வாட்டி அடி வாங்குச்சுன்னா அந்த பக்கம் வராது. அதுக்காக உயிர் போக வர அளவுக்கு பண்ணுறதெல்லாம் ரொம்ப தவறு. அது நம்ம சொல்கிறத கேட்டு மக்கள் திருந்த போகிறதில்ல. ஆனால் என்ன நான் ஷேர் பண்ணோன்னா, இப்போ ராங்கி வந்து ஹாப்பியாக இருக்கா அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணோம். ராங்கிக்கு ஒரு புது வில்லன் வந்திருக்கான் விக்கின்னு சொல்லிட்டு நல்லா அடிக்கிறான். போட்டு ஓடி வந்து வேகமாக அடிக்கிறது, தலையை பிடிச்சி திருப்புறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். அதான் இப்போல்லாம் வந்து ராங்கி செம்ம ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருக்கு.